வணக்கம். ஆயுஷ் செய்திக்காக நாங்களும் ஆனந்தன். எமிஸ் பணிகளுக்கான 8209 பணியிடங்கள், இதை பற்றிய ஒரு செய்தி. இதை பாருங்களேன். ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக ஒருதலை பட்சமாக ஒரு சிலருக்கு மட்டும் பணி வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இந்த தனியார் நிறுவனம் செயல்படுகிறதா, இல்லை அரசு அதிகாரிகள் செயல்படுகிறார்களா, இல்லை தமிழக அரசே செயல்படுகிறதா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதை நான் உங்ககிட்டே கொடுத்துட்றேன். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த 8209 அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனியார் நிறுவனம் கெல்ட்ரான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கேரளா நாட்டை சார்ந்த, கேரள மாநிலத்தை சார்ந்த ஒரு நிறுவனம். ஆனாலும் இது கேரள மாநிலத்திற்கு ஏன் டெண்டர் கொடுத்தாங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம தமிழகத்தில் உள்ள எல்காட் நிறுவனமும் அண்ணா வேலைவாய்ப்பு நிறுவனம் பார்த்திங்கன்னா இதை கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து கெல்ட்ரான் கிட்ட கொடுத்தீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற வேலைவாய்ப்பு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு இப்போது பிரச்சனை வெளியே வருது. இந்த 5 வருஷம் ஒப்பந்தத்தை ஏன் கேரளாவில் இருக்கிற கெல்ட்ரான் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்தீங்க? நம்மக்கிட்ட தான் இங்கே எல்காட் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற பிஇ பட்டதாரிகள், இன்ஜினியர்கள் அவங்களுக்கெல்லாம் இந்த ஹைடெக் லேபை பற்றி ஒரு பணி வாய்ப்பு கொடுக்கலாமே. ஓ, இது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்காட் கிட்ட கொடுத்தாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பிஇ, எம்இ இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கிற ஆசிரியர்களை ஒரு பொதுப்படையான வெளியில் செயல்படலாம். இது பாருங்கள், உங்களுடைய மெயில் ஐடியை செக் செய்யவும் அடுத்த கட்ட தேர்வுக்கு 1 மணி நேரத்தில் வரப்போகுதுன்றாங்க. 1:2 வகையில் தேர்வு இருக்குது. 9:30 ஃபஸ்ட் பேட்ச்சு, 10:30க்கு செகண்ட் பேட்ச்சு. இங்கே பாருங்கள், பேட்சை கூட பேட்சுன்னு டைப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மெசேஜ் பர்சனலாக போகுது. ஏன் இதை பொதுப்படையாக செய்ய மாட்டேங்கிறாங்க? வேலை வாய்ப்பு என்பது சமநீதியாக சமமாக தானே கொடுக்கணும். ஒருதலை பட்சமாக இவர்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்கன்றது எப்படி? இது எந்த அரசு இதழில் வந்திருக்குன்னு தெரியல. எந்த அரசாணை இந்த 8209 எமிஸ் பணியாளர்கள்ன்றது எந்த அரசாணையின் அடிப்படையில் இது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு மட்டும் கொடுக்கணும்னு அரசாணையும் கிடையாது, அதுக்கு செய்தி குறிப்பும் கிடையாது. இந்த மாதிரி தனித்துவமான மெசேஜ் மட்டும் போயிட்டுருக்கு. ஆனால் எச்சரிக்கை மட்டும் அதிகமாக இருக்குது. Certificate verification, degree and computer சர்டிஃபிகேட்டை கொண்டு வருவோம், ஒத்துக்கலாம். இது வந்து ஒத்துக்கலாம். டிகிரி கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வச்சுன்னுக்கிறவங்க போய் வேலை செய்யலாம். இது வந்து நம்ம யாராலும் தடுக்க முடியாது, உரிமையும் கோர முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருப்பினும் தேர்வு எழுத அனுமதின்றாங்க. எதுக்கு? டிகிரியும் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இல்லைன்னா இன்எலிஜிபிள் தானே. இன்எலிஜிபிள் கேண்டிடேட் ஏன் நீங்கள் எழுத அனுமதிக்கிறீங்க? அப்போ எழுத விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்றது இதிலேயே ஊர்ஜிதமாக தெரியுது. பணிக்கு முன் சான்றிதழ் கண்டிப்பாக சரிபார்த்து வரவும் சொல்கிறாங்க. அடுத்து ஹைடெக் லேப் சரியாக உள்ளதா என ஐசிடி டிசி செய்து வருகிறார்கள். டிடிசி ஹைடெக் லேபை பார்வையிட வேண்டும். ஒரு மையத்திற்கு 2 தேர்வு கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுவார். ஒருவர் சான்றிதழ் சரிபார்ப்பு, மற்றொருவர் அரை கண்காணிப்பு ஈடுபடுவார்கள்.
ஒருத்தர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஒருத்தர் அரை கண்காணிப்பார். சரி, சில மாவட்டங்கள் இன்னும் நபர்கள் தேவை, எனவே மீண்டும் தேர்வு வர வாய்ப்பு. என்னது, சில மாவட்டங்களில் இன்னும் நபர்கள் தேவையா, மீண்டும் தேர்வு? ஓ, இன்னொரு தடவை தேர்வு வருது. அப்போ 8200 இல்லாமல் இன்னும் கொஞ்சம் வேக்கன்சியும் வருதான், அதுக்கு தேர்வும் வருதுன்னுட்டாங்க. இதுவும் வந்து என்ன பண்ண போகிறாங்க, சீக்கிரட்டாக தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. தற்போது மெயில் அனுப்பப்பட்டு வருகிறது. அடுத்த தேர்வு எழுத உள்ள தன்னார்வர்களுக்கு மட்டும் வரும். பாருங்களேன், திரும்ப செக் your mail. Certificate வந்து ஐடி என்ன இருக்கணும், ஐடிக்கு ஐடி இருக்கணும், ஆதார் கார்டு கொண்டு வரணும், யூசர் நேம் பாஸ்வேர்டு யாருக்கும் அனுப்பக்கூடாது, தாங்கள் மட்டும் தான் எழுத வேண்டும். முறைகேடு எனில் அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் போட்டாங்க. முறைகேடு எனில் ஐடிகே குழுவிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவீர்கள். அதுதான் அடுத்த லைனாக இருக்கும். மனித உரிமையின் அடிப்படையில், அடிப்படை உரிமையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ஒருதலை பட்சமாக இந்த தேர்வு நடைபெற்றுன்னு இருக்குது. இது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. 8209 பணியிடங்கள் என்பது சாதாரண பணியிடம் கிடையாது. ஏன் இதை பொதுப்படையாக வெளியில் வச்சு செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு இன்னும் புரியல. இந்த மாதிரி எல்காட் நிறுவனம் தனியார் நிறுவனம் கூட நியமனத்தை மேற்கொள்ளட்டும். ஆனால் ஒரு அரசாணையோ இப்போ பத்திரிகை செய்தியோ தொலைக்காட்சி செய்தியோ வெளியே வராமல் 8200 பணியிடங்கள் தனியார் நிறுவனத்தின் வழியாக செயல்படுவது எந்த ஒரு சாதாரண ஒரு சாமானிய மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐடிகே ஊழியர்கள், ஐடிகே தன்னார்வலர்கள் கடந்த 3 வருஷமாக 1000 ரூபாய் சம்பளத்தில் வேலை செய்வது போற்றுதல் கூடியது, மதிப்புக்குரியது, பாராட்டுக்குரியது. அதை அந்த சேவைக்கு ஈடிணை என்பது வேறு எதுவுமே கிடையாது, ஒற்றுக்கொள்வோம். ஆனால் இந்த பணி வாய்ப்பு என்பது சமமான முறையில் பொது வெளியில் வச்சு தானே பண்ணணும், மெரிட் அடிப்படையில் தானே எடுக்கணும். அப்புறம் இதில் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண முடியுமா? ரொம்ப பெரிய கேள்வி. இப்போ நீங்கள் இதை எடுத்துடலாம். ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுனாவே இந்தியாவினோட அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் பணி நியமனம் பண்ணுறேன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும், ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணணும். இப்போ இதில் எல்லோரும் எழுத விட்டுட்ட பிறகு எந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் எடுக்க போகிறாங்க? பிசி எத்தனை பர்சன்டேஜ், பிசிஎம் எத்தனை பர்சன்டேஜ், எம்பிசி எத்தனை பர்சன்டேஜ், எஸ்சி எத்தனை, எஸ்சிஏ எத்தனை, எஸ்டி எத்தனை, இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கு ரிசர்வேஷன் இருக்கா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதை வந்து கண்டிப்பாக ஒரு விசாரணையோ நீதிமன்றத்திற்கு பார்வைக்கு கொண்டு செலுத்தி சரியான நீதி கிடைக்கணும். நியமன தேர்வு எழுதி, தகுதி தேர்வு எழுதி 10 வருடங்களுக்கு வருகின்ற ஒரே தேர்வு 3000 பணியிடங்கள். 3000 பணியிடங்களுக்கு 10 வருஷம். ஆனால் இந்த 8000 பணியிடங்களுக்கு ஒரே வாரத்தில் வேலையை முடிக்கிறாங்க. இதோட தீர்ப்பு இந்த வீடியோ பார்க்குறவங்கக்கிட்டே கொடுத்துட்றேன், நீங்களே யோசிங்க. இங்கே தன்னார்வலர், அதாவது இல்லம் தேடி கல்வியில் இருக்கிற தன்னார்வலர்களோட உரிமைகளை நாம் யாரும் பறிக்கலை, கேட்கலை. இதை ஏன் மூடி மறைச்சி ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்குள்ளே பண்ணுறீங்க? இது வெளிப்படையாக வச்சு பண்ண வேண்டியது தானே. தமிழகத்தில் உள்ள அத்தனை பட்டதாரிகள் மற்றும் கணிப்பொறி ஆசிரியர்களை ஒரு பொதுவான தேர்வு வச்சு அதில் மெரிட் அடிப்படையில், அதில் ரிசர்வேஷன் அடிப்படையில் இதை எடுக்கலாமே. இவ்வளோதான் இதோட நீதியே. என்னென்னா, தமிழக அளவில் ஒரு இளங்கலை பட்ட படிப்பும் கணிப்பொறி அறிவியல் படிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும், இல்லைன்னா கணிப்பொறி அறிவியல் சார்ந்த ஒரு பட்டய படிப்பு படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சு பொதுவாக ஒரு தேர்வு வச்சு அதில் ஹையஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு வரவங்களை இடஒதுக்கீட்டு அடிப்படையில் செலக்ட் பண்ணால் சமநீதி நிலைநாட்டப்படும். அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, விடோ இருப்பாங்க, எஸ்சி இருப்பாங்க, எஸ்சி இருப்பாங்க, எஸ்டி இருப்பாங்க, பிசி இருப்பாங்க, எம்பிசி இருப்பாங்க, பிசி முஸ்லீம் இருப்பாங்க, பிசி இருப்பாங்க, ஃபார்வர்ட் காஸ்ட் இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல சமமான நீதி இந்த வேலைவாய்ப்பில் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி எடுக்கும் பொழுது, இப்படி மூடி மறைச்சு எடுக்கும் பொழுது இந்த 8250 பணியிடங்களில் இந்திய அரசு சட்டத்துக்கு எதிராக இடஒதுக்கீடு முறை பின்பற்றாமல் நடைபெறுவது சட்டப்படி கோடிட்டிடம் நீங்களே நிரப்பிடுங்க. மீண்டும் அடுத்த செய்திகளோடு சந்திக்கிறேன். இது Aayesha News 24X7. அச்சம் தவிர.